நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்ட்ல எல்லா போட்டியாளர்களுமே தங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு என்னதான் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இதுல இருக்க சில போட்டியாளர்கள் மட்டுமே வேற லெவல்ல பாடி அசத்தி வெற்றி பெற்று இந்த வாரத்தினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டா வாங்கியிருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் JAYAM RAVI மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் Singer ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் Singer ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்த சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா புது வெள்ளை மலைன்ற பாடலை ஜான் ஜெரமோட சேர்ந்து பாடி அசத்திய டைசி அவர்கள் முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு காதல் அரவண்ணு விழுந்துச்சுன்ற பாடலை சாமிஷலோட சேர்ந்து பாடி தெறிக்க விட்ட ஸ்ருதி அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஏ ரஹ்மானுடைய ரிதம் படத்துல காற்றே என் வாசல் வந்தா என்ற பாடலை எடுத்து ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்த விக்னேஷ் அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு யுவன் சங்கர் ராஜாவுடைய சென்னை 28 படத்துல SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய யாரோ யாருக்குள் இங்கு யாரோன்ற மெகாஹிட்டான லவ் பாடலை எடுத்து அதை டைட்டில் வின்னர் ஸ்ரீதர் சேனாவோட பாடிய அசத்திய ஸ்ரீநிதி அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கடைசியா இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடிய அசத்துற ஸ்ரீனிதா ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் ஐந்தாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. இதன் மூலமா இந்த வாரம் JAYAM RAVI மற்றும் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்ட Kadhal Hits ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கிய டெய்சி, ஸ்ருதி, விக்னேஷ், ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ் மற்றும் ஸ்ரீநிதி இந்த 5 போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின இந்த 5 திறமையான போட்டியாளர்களும் கூடவே இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.